அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகள், அருள்மிகு அக்னீஸ்வரர் அங்காள பரமேஸ்வரி திருவடிகள், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருவடிகள், அருள்மிகு சக்தி விநாயகர் திருவடிகள். ஹர ஹர நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம்.
அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே.
வணக்கம், நாங்கள் கேகே நகர்லேருந்து பேசுகிறோம். இந்த விநாயகர் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப ஆண்டு பழமையானது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லா மக்களும் வந்து ரொம்ப சிறப்பு வச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐயா சிவாய நம. விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தது மிக மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் நோய் நொடி இல்லாம பல்லாண்டு வாழ்க என விநாயகரை பிரார்த்திக்கிறோம்.
இந்த பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த சக்தி விநாயகர் திருக்கோயிலில் இன்று கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் காண வந்து சிறப்பாக தரிசனம் செய்து அனைவரும் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
இது சக்தி விநாயகர் கோயில். சின்ன வயசுல இருந்தே நான் இங்க வந்துட்டு இருக்கேன். இது கேகே நகர்ல இருக்க பிடி ராஜன் சாலையில. ரொம்ப ஹாப்பியா இருந்தது இன்னைக்கு நான் வந்து பார்த்தது. ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க, ப்ரோக்ராம்லாம் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க யாக சாலையிலலாம்.
நான் இந்த பிள்ளையார் கோயிலுக்கு பிறந்ததுலேருந்தே வந்துகிட்டு இருக்கேன். இங்க 30 வருஷமா வந்துகிட்டு தான் இருக்கேன். எல்லாமே பிள்ளையாரோட அருளால தான் இந்த அளவுக்கு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எல்லா வித சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கிடைச்சு.
நாங்கள் துர்கா மாதர் சங்கம் 30 வருஷமா அந்த விளக்கு பூசை பண்ணிக்கிட்டு வரோம். ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு வரோம். அவ்வளோ
சந்தோஷம். 17 வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் பார்த்து. ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. எல்லாரோடைய அருளாலையும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப சந்தோஷம். எல்லாம் கண்டுபிடிச்சோம். மக்கள் எல்லாம் நல்லா கூட்டமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்க்க.
வந்து கல்யாணம் ஆனதுல இருந்து இங்க வந்திருக்கேன். அதாவது 82ல எனக்கு கல்யாணம், அதுல இருந்து இங்கதான் வரும். 40 வருஷத்துக்கு மேல நாங்க கும்பிட்டு இருக்கோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் நாங்க மேல மேல நல்லா தான் வந்துட்டு இருக்கோம்.
நமஸ்காரங்க. நான் என் பேர் சுவாமிநாதன். நான் எம்ஜிஆர் நகரில் இருக்கேன். கிட்டத்தட்ட 35-40 வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு எனக்கு சக்தி விநாயகர் தான் ரொம்ப உறுதுணையாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஊர் மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
விநாயகர் கோயில்ல கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பா நடந்தது. ஜனங்கள்லாம் அதிகமா இருக்காங்க. நாங்க கலச தண்ணி ஊத்துனது வந்து நேர்ல பார்த்தோம். எங்களுக்கு அந்த குடுப்பனை கிடைச்சது. சாமி தண்ணி ஊத்துனதை பார்த்தோம் நேர்ல வந்து.
என் பேரு சீதாலட்சுமி. நான் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக வந்தேன். இது சக்தி விநாயகர் கோயில், ரொம்ப பிரசித்தியான கோயில். கொள்ள வருஷமா இங்க இருக்கு. நான் இங்க கல்யாணம் வந்ததுல இருந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கேன். விழா ரொம்ப சந்தோஷமான ஒரு சிறப்பா நல்லபடியா நடந்தது. ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா தரிசனம் ஆச்சு. பகவான் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே. அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே. அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன். அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன், கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன்.